சித்தாண்டி R K M பாடசாலை வீதிக்கான கொங்கிரீட் பணிகள் ஆரம்பம். கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தன் அவர்களின் கிராமிய வீதிகள் ராஜாங்க அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் ஏறாவூர் பற்று செங்கலடி பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட இருநூற்றி எட்டு மீட்டர் நீளமான சித்தாண்டி மூன்று R K M பாடசாலை வீதிக்கான கொங்கிரீட் பணிகளை Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பிரதம பொருளாளர் ஆறுமுகம் தேவராஜ் மற்றும் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளர் அருண் திருநாவுக்கரசு இணைந்து ஆரம்பித்து வைத்திருந்தனர். மேற்படி வீதியானது பாடசாலை, பொதுச்சந்தை போன்ற பொது போக்குவரத்துக்கான பிரதான பாதையாக காணப்படுகின்ற போது இவ்வீதியானது செப்பனிடப்படாமையினால் அப்பிரதேச மக்கள் தாம் பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்குவதாக ராஜாங்க அமைச்சருக்கு முன்வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் கிராமிய வீதிகள் ராஜாங்க அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் குறித்த வீதியானது செப்பனிடப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். இந்நிகழ்வில் முன்னாள் ஆரம்ப கல்வி உதவி பணிப்பாளர் யோகராசா, சித்தாண்டி ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி ஆலய வண்ணக்குமார், வானவில் விளையாட்டுக் கழக உறுப்பினர்கள், கிராம அபிவிருத்தி சங்க நிர்வாகிகள், மாதர் அபிவிருத்தி சங்க நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் கூடாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே அதிகமாக சித்தாண்டி பிரதேசத்தில் இருக்கின்ற மக்கள் பயன்பெறத்தக்க வகையிலான செயற்திட்டங்கள் மாவட்டம் பூராக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. நீங்க நினைப்பீர்கள் இப்ப இந்த வீதி தான் எங்களுக்கு பயனுள்ளது என்று சொல்லி, அப்படி அல்ல. வேர்ல்ட் பேங்க் என்று சொல்லி உலக வங்கி செயற்திட்டத்தின் கீழே கிராமிய வீதிகள் அபிவிருத்தி அமைச்சு கீழே வார அந்த வீதிகளை செப்பனிடுறது சம்பந்தமாக எங்களுக்கு எண்பது கிலோமீட்டர் வீதி தந்திருக்காங்க. அதுல மிக பிரதானமான வீதி புலிவாய்ந்தகலில் இருந்து கொண்டுகள் சேனை ஊடாக முறுத்தான ஸ்கூல் வரைக்கும். அவ பாருங்க, ஒரு சாதாரணமான ஒரு வீதி தான் என்று நாங்கள் கருதி இயலாது. ஏனென்று சொன்னா அதுல பயன்பெற போறார்கள் பெரும்பாலானவர்கள் சித்தாண்டி. அப்ப எதப்படியோ இப்படியாக பல திட்டங்கள் அன்றாடம் நடந்து கொண்டிருந்தது. ஆறாம் மாசத்துக்கு இடையில் பெரும்பாலும் எதிர்பார்த்துக் கொள்ளுங்கோ, எந்த ஒரு வீதியையும் கொங்கிரீட் இல்லாம நீங்க காண மாட்டீங்க. Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியால நிறைய அபிவிருத்திகளை நாங்கள் கொண்டு வருவோம். அதுக்கு நீங்க துணையாக இருக்கணும் என்று கேட்டு.
உங்களுக்கு தெரியும், இந்த பிரதேசத்திலே அதிகப்படியான வாக்குகளை Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியுடைய தலைவர் சிவனேந்திர சந்திரகாந்தனுக்கு வடக்கு கிழக்கிலே கேட்ட தமிழ் பேசுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களிலே ஐம்பத்தி நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி எட்டு விருப்பு வாக்குகளை பெற்ற ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக்கிய பங்கு இந்த சித்தாண்டி பிரதேசத்துக்கும் இருக்கின்றது. எங்களுக்கு பொருத்தமான ஒரு கிராமிய வீதிகள் ராஜாங்க மினிஸ்டர் நீங்க அளித்த வாக்கின் பயனாக கிடைத்ததற்கு காரணமாக இன்று நாங்கள் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
உண்மையிலேயே ஒரு மக்களினுடைய பொருளாதார விருத்தியிலே பாதை என்பது மிக முக்கியமான ஒரு பங்காக இருக்கின்றது. பாதைகள் புனரமைக்கும் பொழுது ஒருவனுடைய கால விரயம் தவிர்க்கப்படுகின்றது. அந்த விரயத்தின் மூலமாக மேலதிக பொருளாதாரத்தை மீதப்படுத்த வேண்டிய ஒரு தேவை அவருக்கு ஏற்படுகின்றது. இது அபிவிருத்தியில் ஒரு முக்கியமான பங்கு.